அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் எங்களுடைய தோட்டத்தில் உள்ளின்ற விளைச்சலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை முதல் தடவையாகவே உள்ளி வைக்கப்பட்ட போது நாங்கள் அதை எப்படி பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் அந்த ரீதியிலே அந்த உள்ளி வைக்கணும் என்ற ஆர்வத்தில் இறங்கினான். இவ்வளவு காலம், அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வருஷமாக thoddam செய்தும் முதல் முறையாக இந்த ஆண்டுக்கு தான் எனக்கு அந்த பலன் என்று சொல்லி சொல்ல வேண்டும். அந்த உள்ளியை அறிஞ்சவுடன் அந்த உள்ளியை வச்சு எடுக்கணுமென்ற அந்த வெறி ஏற்பட்டது. அதனால் ஸ்ரீரஞ்சன் அண்ணாக்கு முதல்ல நன்றி. ஏனென்று சொன்னால் அவர் தான் மூன்று உள்ளி பூடு கொடுத்ததில் இருந்து அந்த உள்ளி பூடை நான் அவர்கிட்டயே சில விவரங்களை கேட்டு கொண்டு வந்து நட்டேன். அதில் அதை விட நான் ஏனென்று சொல்லி சொன்னால் மற்ற மக்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், தாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி உள்ளி நடுறோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்போ அதையுமே நான் ஏன் ஸ்ரீரஞ்சன் அண்ணா இப்படி வித்தியாசமாக நடுறார், மற்ற மக்கள் இங்கே வாங்கி நடினம் என்று சொல்லி சொன்னபோது நான் அதை அறிகிறதுக்காகவும் உங்களுக்கு உதவியாக இருக்குமென்ற தன்மையோட தான் நான் பிறகு சூப்பர் மார்க்கெட்டிலேயும் வாங்கி அந்த உள்ளியை நட்டேன். அந்த உள்ளி நட்டு நான் அதை அறுவடை செய்த போது அதையும் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன் எப்படி அந்த அறுவடை வந்தது. ஆனால் அதுக்கு மேலே பூ வரவில்லை. சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி வச்ச உள்ளிக்கு மேலே பூ வரையில, நார்மலாக கீழே தான் அதை எடுத்து அது வெங்காயம் அளவு தான் வந்தது. அதை கட்டி நான் தொங்க விட்டு, அதாவது வெங்காயத்தை எப்படி அந்த பாதுகாக்கிறதுக்கு காஞ்சா போல் அதை எப்படி பாதுகாக்கிறதுக்குன்ட்டு சொல்லி கட்டி வச்ச மாதிரி நான் உள்ளியை எப்படி கட்டி வச்சிருக்கிறேன்ட்டு நான் பொறுத்து அந்த கட்டி வச்சிருக்கிற உள்ளியை காட்டுவேன். இது ஸ்ரீரஞ்சன் அண்ணாட்ட வாங்கின உள்ளி, அதாவது இங்கே எலிஃபென்ட் குனோப்லாவோ என்று சொல்கிறது. இப்போ இந்த இது இந்த உள்ளியை வச்ச விளைச்சல் நாங்கள் பதினோராம் மாதம் சென்ற வருடம் வச்சுருந்தோம், விண்டருக்குள்ளே வச்சுனாங்க. ஆனால் நீங்கள் ஒன்பதாம் மாதமே வைக்கலாம். ஒன்பதாம் மாதம் மற்றது நிறைய அன்பர்கள் கேட்டிருந்தீங்கள் இந்த உள்ளி எங்கே வாங்குறதுன்னு சொல்லி, விதை உள்ளி என்று சொல்லி நீங்கள் ஓபி கார்டன் சென்டர் இங்கே போய் நீங்கள் எப்போ வெங்காயம் நீங்கள் வைக்கிறதுக்கு வாங்குவீங்களோ விதை வெங்காயம் அதோடைய கூடுதலாக இருக்கும். அல்லது அங்கே போயிட்டு நீங்கள் விதை உள்ளி என்று கேட்டாலே அவர்கள் எந்த மாதம் வாங்கலாம், கூடுதலாக ஒன்பதாம் மாதம் எட்டாம் மாதம் கடைசி ஒன்பதாம் மாதம் நீங்கள் வாங்கலாம். என்னென்னு சொன்னால் ஒன்பதாம் மாதம் கூடுதலாக வைக்கிறபடியினால அவர்கள் விற்கிறார்கள். அதுண்ட நாங்கள் வச்சு எடுத்ததிலே அது எப்போ அறுவடை செய்கிறதுன்னு சொன்னால் ஏழாம் மாதம் அறுவடை செய்திடணும். சில பேருக்கு நேரத்துக்கு அந்த விளைச்சலை கொடுத்துட்டால் ஏழாம் மாதம் முற்பகுதியை அறுவடை செய்வேன். நாங்கள் இப்போ ஏழாம் மாதம் பிற்பகுதி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் பார்க்கல இந்த கணக்கில் நாங்கள் பிடுங்கிறோன்னு சிலது கூட இங்கே எல்லா இலையும் பழுத்து கருகிட்டுது. இது கொஞ்சம் லேட்டாக போச்சு, கொஞ்சம் நேரங்கள் கிடைக்காத தன்மையாலேயே கொஞ்சம் லேட்டாகவே விட்டுட்டேன். ஆனால் இந்த பதத்தில் நீங்கள் பிடுங்கினா தான் அந்த உள்ளி கீழையும் ஆக விரிஞ்சு பழுதாக்க முன்னம் பிடுங்கினால் அதை காய விட்டு எடுத்தால் கனகாலம் இருக்கும். அதை பாதுகாக்கிறதுக்காகத்தான். அப்போ அதே மாதிரி இதுக்கு மேலே உள்ள உள்ளியை நாங்கள் வெட்டி எடுத்திருக்கிறோம். அதை வெட்டி எடுக்கல இவ்வளோ இப்படி இவ்வளோ பெரிய தண்டாக இருக்குது. நாங்கள் இப்படி எடுத்த உள்ளியை பாருங்க கீழே, அதாவது நார்மலாக சூப்பர் மார்க்கெட்டில் வச்சு உள்ளி வச்ச நாங்கள் அதுன்ற அறுவடை எந்த அளவில் எடுத்தோமோ இந்த அதே அளவு உள்ளியை நாங்கள் இதில் மேலே எடுத்திருக்கிறோம். அப்போ கீழே என்று சொன்னால் எவ்வளோ பெரிய உள்ளின்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுலேயும் இந்த பதத்தில் நாங்கள் கூடுதலாகவே உண்மையில் அறுவடை செய்திடணும். இப்படி விரி கொஞ்ச நாள் விட விட இப்படி விரிஞ்சு வந்துடும். இப்படி விரிஞ்சு வந்துட்டேன்னு சொன்னால் இந்த இதில் நீங்கள் பார்க்குறது மேலே பூத்திருக்கிறது தான் பூ. வெங்காய பூவில் மேலே பூ பார்ப்பீங்களல்ல, அதே மாதிரி இந்த உள்ளியில் உள்ளது இதுதான் பூவாக இருக்கும். இங்கே நீட்டி ப பார்க்கல விளங்குது. இப்போ வந்து கொண்டு இருக்குது. இந்த தோலானது இதுகளில் மூடி நிற்கிது. இந்த பதத்தில் பிடுங்க வேணும். நாங்கள் விலத்தி விட்டோன்னே இந்த இது விரிஞ்சு இப்படி வந்துடும். இப்படி வந்துட்டேன்னு சொன்னால் எங்களுக்கு கன நாள் பாதுகாத்து வச்சிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் இப்படி மூடி நிற்கிற பருவத்திலேயே அறுவடை செய்து நல்லா காய விட்டு அதை சரியான முறையில் நாங்கள் பாதுகாத்து வச்சுருக்கலாம். இது எப்படின்னு சொன்னால் ரெண்டு வருஷம் செல்லும். நார்மலாக நாங்கள் விதை உள்ளியாக பாவிக்கிறதா இருந்தால் ரெண்டு வருஷம் செல்லும். நீங்கள் இந்த வருஷம் இதை வச்சு எடுத்து இன்னொரு வருஷம் வச்சு எடுக்கல தான் நார்மலான மற்ற உள்ளி வைக்கிற பதத்துக்கு வரும். நீங்கள் கூடுதலாக விதை உள்ளி வாங்கி நடுவீங்களா இருந்தால், அல்லது இதுன்ற கீழ் உள்ளியை நடுவீங்களா இருந்தால் இதுக்குமே நடலாம். நல்ல செழிப்பாக வரும். நீங்கள் வைக்கிற பசலை இதுகளில் தங்கியிருக்கா. நான் நல்ல பூரணமாக வர்றதுண்டா ரெண்டு வருஷம் இது செல்லும். இதை நீங்கள் கூடுதலாக நேரடியாக இதை விதை உள்ளிக்கு வேறு இருக்குதுன்னு சொன்னால் நேரடியாக கறிக்கே பாவிக்கலாம். நல்ல வாசமாயும் அதுண்ட டேஸ்ட்டுமே வேறு ஒரு சுவையை கொடுக்கும், நல்லா இருக்குமென்று சொல்லி சொல்கிறார்கள். அப்போ நான் எடுத்த போது இதுகளை இப்படி எடுத்து தான் நான் நேரடியாக கறிக்கு போட்டிருந்தேன். இரண்டா மேலே வெட்டேக்கல. அப்படி நீங்கள் இது தேவையில்லை, கீழே தான் நல்லா பெருக்கணுமென்று சொன்னால் நீங்கள் இதை போ வரையக்கில்லையே மேலே ஆரம்பிக்கலையே நீங்கள் அப்படியே முறிச்சு விட்டுறலாம். முறிச்சு விட்டால் கீழ் இது நல்லா பெருக்கும். இப்போ நான் மேலேயும் உள்ளின்ற அளவை கூட்டி விதைக்கு எடுக்கிறதுக்காகத்தான். ஏனென்று சொன்னால் ஒரு மூன்று கூடத்தான் நட் நட்டிருந்தேன். அப்போ அது எனக்கு குறைவு மாதிரி இருந்தது. அப்போ இந்த முறை நான் கூட்டி விண்டருக்கு நிலம் சும்மாதானே இருக்கும். அப்போ அந்த இடமெல்லாம் நிரப்புறதுக்காக அப்போ இதை கூடவே நான் புரிம்பா நட வேணும். இதையும் இந்த நாங்கள் அடியில் பிடுங்குற உள்ளியையும் சேர்த்து நடக்கூடாது, அதை புரிம்பாயே நடவேணும். ஏனெண்டா அது நல்ல விளைச்சலை நோமலாக தரக்கூடியது. இது ரெண்டு வருஷம்தான் செல்லும். ரெண்டபடியாக ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாமல் இதை தனியாக ஒரு பக்கமாக நட்டிங்கன்னு சொன்னால் சில வேளையில் நல்ல இதாக வரைக்கல நீங்கள் இதை நேரடியாகவே கறிக்கும் பாவிக்கலாம். அப்படி இது நீங்கள் இதை நட்டு எடுக்கல இந்த இலியலை கூட நீங்கள் கறிக்கு அண்டண்டாடு எடுக்கல அந்த இலியை கூடி இறக்கைக்குள்ள போட்டால் கூட அந்த உள்ளி வாசத்தை தரும். மற்றது நாங்கள் நான் சொன்னது போலே அதுதான் உங்களுக்கு மே நிறைய வேறு உள்ளி இருக்குன்னு சொன்னால் இப்படி பூக்க மேலே வர விடாமல் வெட்டி விட்டால் கீழே பெருக்கும். அந்த கீழே எப்படி இருக்குதுன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நார்மலாகவே இது அறுவடை செய்கிறது ஏழாம் மாதம் முற்பகுதியில் பார்த்து இப்படி இந்த நிலைமையில உள்ளதை அறுவடை செய்திருக்கணும். எங்களுக்கு இதில் அரைவாசி இந்த நிலைமையில சரியான கணக்கு இருக்குது, அரைவாசி கொஞ்சம் நல்லா வாடிட்டு அது கொஞ்சம் லேட்டாக போச்சு. அப்போ நாங்கள் இது ஏழாம் மாதம் முற்பகுதியை எடுத்திருக்க வேணும். நாங்கள் அந்த மேலே காய்க்க விட்டதால் இப்போ கீழே எப்படி வந்திருக்குது, உண்மையிலேயே இதுன்ற கீழே உள்ள சத்து மேலே வர நாள் செல்ல விட்ட உடனே இதுன்ற பெருப்பம் குறைவாக இருக்கும். பார்ப்போம் இந்த கீழ் எல்லா உள்ளியையும் நாங்கள் பிடுங்கி எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். மேலான வெட்டி எடுத்தது எவ்வளவு மூன்று பூடு வச்சதுக்கு அந்த அளவுக்கு நான் மூன்று பூடு வச்ச அளவுக்கு மேலால் மேலே காய்ச்ச உள்ளி எடுத்துட்டேன். அதில் கூடுதலாக நான் முதலே விளங்கப்படுத்தியிருந்தேன் இந்த பதம் சரியான பதத்தில் வெட்டி எடுக்கிறது. மற்றது இதில் பூ வருது கூடுதலாக இப்படி விரிஞ்சிட்டுதண்டா வெளித்தோல் விரிஞ்சிட்டா அதில் திரும்ப பூ வருது. இதே இது நாங்கள் இப்போ செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதங்களில் நாங்கள் இதை நடலாம். மற்ற உள்ளியோட கலக்காமல் இதை தனிப்பட்ட முறையில் நட்டா நட்டால் எல்லாம் ஒரே கணக்குக்கு ஒரே அளவுக்கு. மற்றது இந்த வைக்கிற இடைவெளி தங்கி இருக்குது. பெரிய உள்ளியை வைக்கலே அது பெருசாக வருமன்றதுக்காகவும் அதுண்ட நெருக்கடி இல்லாமல் இருக்கிறதுக்குமோ பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி விட வேணும். இதை நாங்கள் வைக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இதுன்ற அளவு இதில் பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன இந்த இந்த அளவுலான் இருக்கும். அதனால் இது அஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளிக்கு நீங்கள் அஞ்சு எட்டு சென்டிமீட்டர் இடைவெளிக்கு நட்டாலே போதும். இதை நாங்கள் இப்போ காட்டியிருந்த எவ்வளவுன்னு சொல்லி அடுத்து நாங்கள் முதல்ல அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி உள்ளி கொஞ்சமாக தான் வந்தது, பெரிய அளவில் மேலே ஒன்றும் இல்லை கீழிது. அது எப்படி நான் பாதுகாத்து காய விட்டுருக்கிறேன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லியிருந்த இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின உள்ளியத்தான் அறுவடை செய்த போது இது ஆறாம் மாதத்திலேயே நான் அறுவடை செய்துட்டேன். எவ்வளோ சிலது நல்ல பெருசாயும் வந்திருக்குது, சிலது இப்படி இந்த வெங்க பதத்துக்கு வந்திருக்குது. இது குமைச்சு வச்சால் அந்த தண்டு அழுகிடும். இப்படி நான் கடைகளில் கண்ட அனுபவங்களில் தான் எப்படி பின்னல் போட்டு பின்னி இருக்கிறேன்னு பாருங்க. அதுக்கண்டு புரிம்பா கயிறு தேவையில்லை. நான் பின்னல் போட்டு பின்னி அப்படியே இதில் எங்கே வெயில் காற்று பிடிக்கிற இடமோ ஒரு தாவாரத்திலேயோ அதாவது டெரஸவிலேயோ உங்களுக்கு கராச்சுக்குள்ளே காற்று பிடிக்கிறது ஜன்னல் திறந்து விடக்கூடிய வசதி இருந்தால் அங்கே கூடவே இப்படி தொங்க விட்டுருக்கலாம். இது இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு நின்று பிடிப்பார் கட்டின விதத்துக்கும். மற்றது இந்த தண்டு வடிவாக காஞ்சும் வருது. அப்போ இப்படியே உண உணர வேணும், உலர்ந்து காஞ்சி இருக்கும். இப்போ இதில் சிலதுகள் நான் பிடுங்கும் போது இந்த தண்டுகள் அழுகப்பட்டு அழுகி அல்லது தண்டுகள் இல்லாமல் பிடுங்கின உள்ளியை கொஞ்சம் காட்ட போகிறேன். இது தண்டோடு இருந்தபடியினால பின்னியாச்சு. இதே மாதிரி தான் மற்ற உள்ளியையும் நான் பாதுகாத்து அடுத்து வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வைக்க போகிறேன். அந்த நல்ல தாளோட வந்ததை பின்னி கட்டியிருந்தேன். மற்றது தாளுகள் அறுந்து தாளுகள் இல்லாமலே வேலைக்கு அதை பிடுங்க வேண்டி இருந்ததை நான் கவனிக்காதபடியினாலே அது தாள் இல்லாமல் இருக்குது. அப்படியானதுகளை நான் இப்படி ஒரு கிண்ணத்துக்குள்ளே போட்டு காற்று படுற மாதிரி இடக்கிட இப்படி கிளறி இதண்டு விடுவேன். இதோட நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் இவ்வளத்துக்கு எடுத்துட்டேன், கறிகளுக்கு எடுத்துட்டேன். ஆனால் உடனே அப்படி அதுண்ட சமைக்கும் போது நல்ல அதுண்ட உள்ளின்ற தன்மை வாசம். மற்றது இது ரோஸ் கலர் உள்ளி தான் நான் நட்டிருந்தேன். நான் அப்போ உங்களுக்கு நீங்கள் நினைக்கலாம் வெங்காயம் என்று சொல்லி, இது வெங்காயம் இல்லை, வாங்கிக்கலே அந்த ரோஸ் கலர் நீங்கள் சின்ன சிவத்த வெங்காயத்தை எவ்வளோத்துக்கு விரும்புவீங்களோ அதை மனதில் வச்சு கொண்டு தான் நான் அந்த ரோஸ் கலர் உள்ளி என்று சொல்லிப்பட்டதை வாங்கினேன். அது சாப்பாட்டுக்கு டேஸ்டாயும் இருக்கும், அல்லது ஒரு முட்டை பொரிக்க. மற்றது அதையே நீங்கள் வெந்தய குழம்பு வைக்கிற மாதிரி எவ்வளோ வெங்காயம் போட்டு வெந்தய குழம்பு வைக்கிறீங்களோ அதே மாதிரி இப்போ இதில் காட்டின உள்ளியை கூட உள்ளி குழம்பா அப்படியே கொஞ்சம் வெங்காயமும் போட்டு வெந்தயம் போட்டு வதக்கி அப்படியே ஒரு தப்பல் குழம்பா எடுத்து புட்டுக்கு சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்கும். அப்படி நீங்கள் ஜூஸ் பண்ணலாம். அடுத்த முறை நீங்கள் விதை உள்ளியை கடையிலேயே நேரடியாக வாங்கி நடலாம். இதை நீங்கள் நேரடியாக வச்சு காலம் தாழ்த்தாமல் நல்ல மணத்தோடு நல்ல அதுன்ற காரத்தோடையும் சாப்பாட்டுக்கு நீங்கள் பாவிக்கலாம். இப்போ நாங்கள் இந்த உள்ளிய நடைக்குள்ளேயே விண்டர் மூட்டை நட்டபடியினால ஆழ்பமாக நட்டது. அப்போ தான் அது அந்த குளிர்கள் தாக்காதுன்னு சொல்லி அதுக்காக நான் மண்வெட்டியை கொடுத்து ஆழமாயி அதை கிண்டுற நீங்கள் பார்க்குறீங்க. நான் எடுத்து எடுத்து ஒவ்வொன்றையும் எப்படி என்று காட்ட போகிறேன். தாழ்ப்பமாக நட்டபடியினால இங்கே பார்த்தீங்களா ரோஸ் கலர் உள்ளி என்று சொல்லியிருந்தேன். ஆழ்பமாக தட்டபடியாக நான் மண்வெட்டியை கொடுத்து எடுத்த நான் விலத்தி எடுக்க வேணும். என்னென்னா அந்த அதை சிதைக்கப்படாது வெட்டிடக்கூடாதுன்று சொல்லிக்கல. நாங்கள் பெரிய உள்ளியாக வாங்க வந்தானே கடையிலே அந்த பதத்துக்கு வந்திருக்கு. அதுக்கு அதுக்குரிய உரங்களும் போட வேணும். மற்றது மண்ணும் நல்ல சொஃப்டாக இருக்க வேணும். அதே மாதிரி கூடுதலாகவே முதல் நட்ட அந்த உள்ளிக்கும் இதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்ததையும் அதாவது இந்த கரையில் நடைக்குள்ள இந்த கரை கரை இடம் சொஃப்ட் இல்லாமல் சில வேளை இருந்தால் அதால் இங்கே பாருங்க சின்னனாக இருக்குது. நடுக்கொள்ள பிடுங்கினதை பாருங்க அவ்வளோ பெருசாக இருக்குது. என்னென்னு சொன்னால் நடுக்கொள்ள ஊத்தேக்கே தண்ணிகளும் கூடுதலாக படும், பசலையும் கூட இருக்கும், மண்ணும் சொஃப்டாக இருக்கும். கரைக்குள்ள வரைக்குள்ள இந்த கரைகள் கொஞ்சம் வைரமாக இருக்கிறபடியினால அந்த தன்மையில் இப்படி நான் இப்போ எல்லாத்தையும் மெதுவாக மண்வெட்டியை கொடுத்து பிடுங்கி போட்டு காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் ஆல்பமாக நட்டேன்னு சொல்லியிருந்தேன். விண்டர் நேரம் அப்படி நட்டாதான் அது பாதுகாக்கப்படும். அதனால் நான் மண்வெட்டியே கொடுத்து நாலு பக்கமும் மண்ணை கிளறி விட்டுட்டு தான் மெதுவாக எடுக்க அப்படியே வருது. நல்ல சொஃப்டாக இருக்க வேணும். நாங்கள் எப்படி பசலை போட்டு தானே கொடுக்குறது தானே கிடைக்கும். அதுதான் நான் இப்போ சொன்னேன். இப்படி கொஞ்சத்தை நாங்கள் பிடுங்குறோம். இப்போ பார்க்குறீங்க. இப்போ உங்களுக்கு இதில் எந்த கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். நாங்கள் எப்படி அதை வச்சு எடுக்கல எவ்வளோ ஒரு சந்தோஷம்ன்ட்டு பார்த்தீங்க என்றால், ஒரு மூன்று பூட்டை வச்சு எடுக்க அந்த மூன்று பூடும் இந்த ஒவ்வொரு மரத்துலேயும் அந்த இது கிடைச்சிட்டுது. அதில் இந்த மூன்று பூட்டை வச்சு தான் இப்படி இந்த ஒவ்வொரு இதையும் பூடென்று சொல்கிறது. உள்ளி பூண்டு பூடு அல்லது உள்ளி பூடு என்று சொல்லி சொல்லிவினோம். இந்த மூண்டை வச்சு தான் நான் ஒவ்வொன்றையும் பிடுங்கி இவ்வளோத்தையும் வச்சிருந்தேன். அப்போ உங்களுக்கு தெரியும் உங்களோட கையில் இருக்குது இது எப்படி பெருக்கிறதுன்னு சொல்லி. ஒவ்வொரு பல்லு, அதாவது ஒவ்வொன்றிலையும் மூன்று ஆறு மூணு ஒன்பது முன்னுக்கு பத்து பன்னெண்டு பல்லுக்கு கிட்ட இருக்குது. ஆமாம், பன்னெண்டு உள்ளி பல்லு. பல்லண்டை நீங்கள் பிறகு என்ன பல்லண்டு கேட்பீங்க? உள்ளி ஒவ்வொரு ஒவ்வொன்று தனித்தனியாக பிடுங்குறத ஒவ்வொரு உள்ளி பல்லுன்னு சொல்லுவான். அதை தனித்தனியாக உண்டினா தான் இப்படி ஒரு பல்ல இதண்டு ஒரு பூடு எடுத்துருக்குறோம். இப்போ உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இப்படித்தான் நான் மற்றதுகளையும் எடுக்க போகிறேன். இப்படித்தான் நாங்கள் பிடுங்கி எடுக்கிறோம். அதை நீங்கள் எந்த காலத்தில் பிடுங்கணுமன்றதை காலத்தை சொல்லியிருந்தேன். நாங்கள் ப நாங்கள் வச்சது உண்மையிலேயே பிந்தி போச்சு. பதினோராம் மாதம் வச்சு நாங்கள் பதினோராம் மாதம் வச்சு இப்போ ஏழாம் மாதம் கடைசியில் பிடுங்குறோம். கூடுதலாக இந்த பச்சை இலியா ஒன்று ரெண்டு மூன்று இருக்கிறது தான் அதுக்குரிய காலமும். மற்றது நெல்லாம் வாடினது கூட நான் பயந்திருந்தேன். அப்பாடாண்டு திருப்தி என்னன்னு சொன்னால் அது அதே கணக்குக்கு தான். இன்னும் அது லேட் இல்லை. ஆனால் நான் பயந்துட்டேன். ஆனால் கூடுதலாக சில பேர் இதை இப்படியே இன்னும் கொஞ்சம் வாட விட்டால் கொஞ்சம் இந்த தோலுகள் உரிய வலிக்கிட்டுரும். மற்றது நாங்கள் இது அறுவடை செய்யக்கில்ல இந்த உள்ளிய கிண்டைக்குள்ள சாடியான ஈரலிப்பு இருக்கணும். அப்போ மெல்லிய ஈரலிப்புன்னு சொன்னால் தான் அது புடுங்கவும் ஈஸி. இதை பிடுங்கி நாங்கள் பிறகு காய விடணும், கொஞ்சம் பரவி குமைச்சு விடாமல். இப்போ நாங்கள் தாய்நாடாக இருந்தால் இதை பிடுங்கி வைக்கல நாங்கள் வெங்காயம் நீங்கள் எப்படி வைக்கிறேன்ட்டு தெரியும். ஒவ்வொரு ஒரு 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 கைப்பிடியளவு நீங்கள் அப்படியே வச்சு வச்சு இடைவெளியே பரவி வைப்பீங்கள். அப்போ உங்களுக்கு பிறகு ஒரு மூன்று நாள் நாலு நாள் வெயிலில் வடிவாக காஞ்சிடும். இதையுமே நாங்கள் ஒரு பெட்டியிலேயே ஒரு கார்ட்போர்ட் பெட்டி எடுத்து அதில் பரவி காய விட்டுட்டு பாருங்க, இதுக்கு கீழே இந்த பொச்சு தும்பும் சேர்த்து, ஏன்னு சொன்னால் மண் இறுகாமல் போட்டிருந்தேன் நான் பொச்சு இதுகள், அது கூடவே அந்த தும்போட இருந்திருக்கு. மற்றது எப்படி அந்த நாங்கள் விண்டருக்கு வைக்கல இந்த அடி வேர் எப்படி ஓடி பிடிச்சிருக்குன்றதை பாருங்க, நல்ல பெலமா. அப்போ மேலே வரும் முளைச்சி வரைக்க நீங்கள் ஒன்பதாம் மாதம் வைக்கல, நார்மலாக ஒன்பதாம் மாதம் வச்சிங்கன்னா இன்னும் பெட்டர். வச்சால் ஆறாம் மாத கடைசி ஏழாம் மாதம் நீங்கள் பிடுங்கிடலாம். இது இப்போ நாங்கள் இதில் எடுக்கிற உள்ளியத்தான் ஒன்பதாம் மாதம் நடப்போகிறோம். இது எடுக்கல தான் உங்களுக்கு என்னென்னு சொன்னால் வச்சு ஒன்று மினக்கெடுத்திடக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது எடுத்ததிலும் விடவே நல்ல பெருசாக இருக்குது. இது நாங்கள் இப்படியே மெதுவாக காய விட்டுட்டு ஒன்பதாம் மாத கடைசியில் நாங்கள் நட்டுருவோம். அப்படி நீங்களும் செய்யலாம். நீங்கள் நேரத்துக்கே அந்த உள்ளி வாங்குகிற இடத்துல ஓபியோ அல்லது கார்டன் சென்டரோ அங்கே போய் வாங்கிடலாம். மற்றது விலை, இது இந்த விலையும் அதிகமாக இருக்கிறபடியினால நாங்கள் கூடுதலாக இதை பயிரிடலாம். மற்றது விண்டருக்கு இதை பயிரிடுறதுல பாருங்கோ, ஒவ்வொரு பல்லும் எப்படி பூட்டா வந்திருக்குதுன்னு சொல்லி அந்த மண் சொஃப்ட்டுன்ட்டு தன்மை தான் இப்படி இடத்தை கொடுத்துருக்கு. அப்போ இந்த உள்ளி எவ்வளோ இடத்தை பெருக்கணுமெண்டா அடுத்த உள்ளி என்றா பாருங்க, இந்த ஒரு ஒரு நீங்கள் அளக்குறண்டால் இந்த கை சாணண்ட அளவிற்கு தானே ஒரு சாண் இடைவெளியில் இப்படியான உள்ளியை நீங்கள் நட வேணும். மற்றது மேலே காய்ச்ச உள்ளி என்று சொல்லி சொன்னால் இந்த சின்ன அளவில் நட்டால் சரி. இப்போ நாங்கள் அறுவடை செய்கிறது எல்லாம் காட்டினேன், காலம் சொல்லியிருந்தேன். இப்போ கையில் வச்சிருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்கள். இதுதான் ஒரு பூடு உள்ளிண்டு ஒரு பூட்டை வச்சு எடுத்த அளவு. இப்படி நான் மூன்று பூடு வச்சிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு எவ்வளோங்க அதை வச்சா எவ்வளவு அதில் பிரியோசனம்ன்றதை நான் காட்டுறேன். மற்றது இதுக்கு பசலை பசலை எப்படி நாங்கள் பாவிச்சோம்னு சொல்லி சொன்னால், நடவுக்கு முதலே நாங்கள் அந்த மண்ணை நல்லா கொத்தி அதுக்குள்ள இலகுல தாட்டு குதிரைச்சாணம் போட்டு மற்றது வீட்டு மரக்கறி கொம்போஸ்ட் செய்தது அதுக்குமே எல்லாம் தாட்டு கிண்டி விட்டுட்டு மண் எவ்வளவுக்கு எவ்வளவு சும்மா அப்படியே தூசு மாதிரி இருக்குதோ லூஸாக அவ்வளோத்துக்கு உங்களுக்கு அது வெங்காயமாக இருக்கட்டும் உள்ளியாக இருக்கட்டும் நல்ல இதாக தரும். இப்போ நாங்கள் இது விண்டருக்கு வைக்கிறபடிக்கினால விண்டருக்கு நார்மலாக மண் இறுகிற தன்மை இருக்குது. அதுக்காகத்தான் நீங்கள் இந்த பொச்சு தூளே ஒரு கட்டியாக வாங்குற மாதிரி ஓபியில் இருக்கும், கார்டன் சென்டரில் எல்லா இடத்துலையும் வாங்கலாம். அதை கூடவே நீங்கள் வாங்கி தண்ணிக்குள்ளே ஊற விட்டால் அதை அப்படியே ஊதி பொம்மண்டு பெருசாக வருவார். அதை அதையுமே மண்ணோட கலந்து விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த மண்ணை இறுக விடாமல் குளிர் நேரங்களுக்கு மண் இறுகி போகாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நான் எக்ஸ்ட்ராவாயே கூடுதலாக சொல்கிறது விண்டர் பயிரண்டபடியினாலே அந்த மண்ணுக்கு ஒன்று பசலை முக்கியம், மற்றது அந்த மண் எவ்வளவு லூஸாக இருக்க வேணும், அதை கையால் கிளறினா எப்படி இருக்குமோ அப்படி. அதுக்கு மேலே நீங்கள் அந்த உள்ளியை நட்டுட்டு வைக்கோலை போட்டு விடலாம். வைக்கோல் எதுக்காக போடுறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்குரிய ஈரத்தன்மை ஈரமாக வச்சிருக்கும், காய விடாது. மற்றது புல்லு முளைக்காது. நீங்கள் நத்த வருமென்று பயப்பட வேண்டாம். இது வைக்கிற காலம் ஒன்பதாம் மாதம் வைக்கிறோம். கூடுதலாக மற்ற பயிர்கள் எடுத்துருவோம். அப்போ இதுக்குள்ள நத்தை வந்து மற்றது ஒன்றும் தாக்காது. மற்றது இது பாதுகாத்து தண்ணி தன்மையோடு வச்சிருக்கும். இது முளைச்சி ஒன்பதாம் மாதம் வந்தால் நீங்கள் பத்து பதினொன்றுக்கு ஒரு லீக்ஸ் மரம் வந்த மாதிரி இலைகளோட நீங்கள் இதை காணுவீங்க. அப்படி காணிக்கல அந்த இலை எப்படி அந்த விண்டர் தொடங்கிக்கல முளைச்சி வந்திருக்குதோ அடுத்த நாலாம் மாதம் வரைக்கும் அது அப்படியே இருக்கும். நாலாம் மாதம் பிறகு வெயில கண்டோடனே அதுல இருந்து கிசு கிசண்டு வளருவார். நீங்கள் வச்சு எவ்வளோ காலம் தண்ணி ஊற்றுறதை பற்றி சொல்ல இல்லையேன்னு யோசிப்பீங்க. தண்ணி ஊற்றுறது நாங்கள் அதை நடும்போது கொஞ்ச காலம் தண்ணி ஊற்றுவோம். ஏன்னாடா நாங்கள் ஒன்பதாம் மாதம் நடுவதாக இருந்தால் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் தண்ணி ஊற்றுவோம். பதினோராம் மாதம் நோமலாயே ஈரப்பிடிப்பு வந்துடும். அப்போ ஈரப்பிடிப்பு வரைக்குள்ளே ஆக குழாமா சொல்லுவினம் தண்ணி ஊற்றிக்குள்ளே அளவாக விட வேணும். பசி அறிஞ்சு தான் சாப்பாடு வயிற்றுக்கு போடுற மாதிரி அது இந்த தண்ணி எவ்வளவு தேவையென்று அறிஞ்சு நீங்கள் தண்ணியை விடுறீங்க. அதை அப்படி பராமரிச்சுட்டு பிறகு நாலாம் மாதத்தில் இருந்து அங்கால நீங்கள் தண்ணி தெளிக்கிறீங்க. ஓரளவு நீங்கள் வளர்ந்த அந்த பதத்துக்கு நீங்கள் பிறகு வரைக்கல பிறகு ஒரு இப்போ நாலாம் மாதத்துக்கு பிறகு ஒருக்கா சாடியாக கிளறி விட்டு இயற்கை உரம் கொஞ்சம் போட்டு இதண்டு பிறகு தண்ணிகளை ஊற்றி விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சூப்பராக இருக்கும். பிறகு நீங்கள் வைக்கல் எடுக்கணுமோன்னு கேட்பீங்க. கட்டாயம் இல்லை, நீங்கள் விரும்பினா எடுக்கலாம். அது முளைச்சி வந்திருக்குது, விண்டர் காலம் அது தப்பிட்டுது, அந்த நேரம் பாதுகாத்துட்டு நீங்கள் விரும்பினா எடுக்கலாம். ஆனால் கட்டாயம் இல்லை. அந்த வைக்கோல் எப்போ நாங்கள் கூடவே அந்த வைக்கோல் மண்ணோட சேர்ந்து ஊக்கி மண்ணை லூஸாக இன்னும் முருக விடாமலும் வச்சிருக்கிறதுக்கு அந்த வைக்கோல் கூட உதவும். இந்த இதை அறுவடை செய்துட்டு பிடுங்கி எடுத்துட்டு அந்த வைக்கோலை அதுக்குள்ளேயே போட்டதை கிளறி விடுவோம். நீங்கள் விரும்பினால் இல்லை வடிவா இல்லை அதை நாங்கள் இனி அதுக்கு தேவையில்லை தண்ணி வடிவா விடுவோம் என்று சொல்லி சொன்னால் அதை எடுத்து போட்டு அந்த வைக்கோலை நீங்கள் மற்ற பக்கத்தில் உள்ள மண்ணிடத்துலையோ அதில் தாட்டு விடலாம். அதுவுமே அப்படியே பசலையாக சேர்க்கப்படும். மற்றது இதுக்கு வைக்கோல் எங்கே வாங்கலாம் என்று கேட்பீங்கள். நீங்கள் எங்கே இருக்கிற இடத்துக்கு கிட்ட பண்ணைகள் இருக்கோ அவை இடத்துல நீங்கள் போனால் வாங்கலாம். ஆனால் இந்த நேரங்களில் கூடுதலாக எல்லா இடத்துலையும் வைக்கோல் கட்டி பெரிய பந்து மாதிரி உருண்டையாக்கி இதண்டு வைப்பினோம். அந்த வெட்டுற இடங்களே அவ எடுத்து போட்டு குழஞ்சது கலண்டதுண்டு அப்படி விட்டுட்டு போகிற கூட அந்த வயல் இடங்களில் போனால் நீங்கள் எடுத்து கொண்டு வந்து பேக்கில் பாதுகாப்பாக வைக்கலாம். இல்லை அந்த நேரம் தான் தேடினீங்கண்டா சில வேளையில் ஒரு கட்டு இதண்டு சொல்லிக்கண்டு வாழைக்கும் அதை ஜூஸ் பண்ணலாம். இதுக்கும் பாவிக்கிறேன்னு சொன்னால் ஒரு மூன்று யூரோ நாலு யூரோக்குள்ளே தான் முடியும். அப்படியான அளவு வாங்கலாம். யார் இப்போ இதை போய் எடுக்க அல்லது வயல் தேடணுமெண்டா நீங்கள் அந்த நேரம் வசதியானமே அப்படி வாங்கலாம். மற்றது உங்களுக்கு கிட்ட வயல் உள்ளவ அதை எடுத்து பாதுகாத்து ஒரு பேக்கில் போட்டு வைக்கலாம். ஒன்றும் அதுக்குள்ளே பூச்சி எலி வராது. அதை சரியாக போட்டு ஒரு நீல பேக்கில் கட்டி போட்டு வைக்கலாம். இப்போ இன்றைக்கு இந்த காணொளி, அதாவது இப்போ அறுவடை எப்படி இருந்தது, என்ற விவரத்தையும் எப்போ வைக்கிறது, தண்ணி ஊற்றுறது, அதை காய விடாமல் பாதுகாக்கிறது என்ற விஷயங்களை நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ரெண்டு உள்ளியையும் பார்க்குறீங்க. இது சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின உள்ளி, இதை விதை உள்ளி, ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது. இதில் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் விதை உள்ளியாக பாவிக்கிறோன்னு சொல்லி சொன்னால் விதை உள்ளி தான் பிரியோசனம்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்ற உள்ளியை விட இதில் நிறைய விளைச்சல் உங்களுக்கே பார்க்க தெரியுது. இதை நீங்கள் விட்டுட்டு விதை உள்ளியை வாங்கலாம். இந்த விதை உள்ளி அமேசான் இதுகள்லையே நீங்கள் வாங்கலாம். அதில் உள்ள லிங்கை நாங்கள் இந்த இதுக்கு கீழே நாங்கள் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் பார்க்கலாம். அல்லது அப்படி நீங்கள் உங்களுக்கு கிடைக்கலைன்னு சொன்னால் நாங்கள் அந்த லிங்கை போட்டு விடுவோம். இவ்வளவு நேரமும் நாங்கள் உள்ளி அறுவடை மற்றது ரெண்டு விதமான உள்ளியை பரிசோதித்து செய்திருந்தேன். அதையுமே உங்களுக்கு விளக்கமாகவும் காட்டியிருந்தேன். மற்றது எந்த காலங்களில் வைக்கிறது, எந்த காலத்தில் அறுவடை செய்கிறது, மற்றது அந்த ரெண்டு விதமான உள்ளியும் வித்தியாசம் இருக்குது. அறுவடை காலம் நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது கொஞ்சம் ஏர்லியாக நேரத்தோடையே ஒரு மாதம் முந்தியே அது அறுவடையாக்கப்படுது. ஏனென்றால் நான் பல பேர்கிட்டே அறிஞ்ச போதுமே எல்லாருமே நேரத்துக்கு பிடிங்கியாச்சுன்றே சொல்லியிருந்தேன். அது ஆறாம் மாதம் ஆறாம் மாதமே அது அறுவடை செய்யப்படுது. எப்போ நடுறதுன்ற காலம் ஒன்பது பத்து பதினொன்று, இந்த ஒன்பதாம் மாதமே நீங்கள் ஆரம்பிக்கலாம். பதினோராம் மாதம் மட்டும் நடலாம், பன்னெண்டாம் மாதம் லேட்டு. அதனால் நீங்கள் இன்னும் நாங்கள் ஒரு மாதம் இருக்குது அடுத்த எடுத்த உள்ளியே நடுறதுக்கு. நீங்கள் இப்போவே உங்களுக்கு நிலம் ஃப்ரீயாக இருந்தால், அதாவது ஒன்றில் வெங்காயம் பிடுங்கியிருப்பீங்கள் அல்லது உருளைக்கிழங்கு பிடிப்பி பிடுங்கியிருப்பீங்கள், அந்த இடங்கள் ஃப்ரீயாக இருந்தால் வச்ச பயிர் அதே இடத்திலே அந்த பயிரை மீண்டும் வைக்கக்கூடாது. ஏன் என்றால் அந்த வச்ச பயிர் உதாரணத்துக்கு உள்ளியே வச்சோம்னு சொன்னால் அந்த உள்ளி வச்ச இடத்துல அதுக்குரிய சத்தெல்லாம் அந்த நிலத்திலிருந்து உறிஞ்சி எழு எடுத்திருக்கும். அது அது திரும்பி உள்ளி வைக்கல அந்த உள்ளி நல்லா வராது. ஏனென்றால் அதுக்குரிய சத்து அங்கே மண்ணில் இல்லை. நாங்கள் பசலையை போட்டுட்டு உடனே நட்டால் கூட அந்த பசலை உக்கி மண்ணோட சேர்ந்து அந்த கனி உப்புக்களோ அதுக்கேற்ற அந்த எலிமெண்ட் இதுகள் எல்லாம் அதோட சேர்றதுக்கு கொஞ்சம் காலம் செல்லும், ஒரு ஆறு மாதம் செல்லும். அதுக்காகத்தான் வச்ச அதே பயிர் அந்த இடத்துல அதே பயிரை மீண்டும் வைக்காமல் இப்போ நாங்கள் உள்ளி எடுத்திருந்தோம் அதே இடத்துல வேறு பயிர் வைக்க போகிறோம். இன்னொரு இடத்துல தான் நாங்கள் அதுக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போவே நீங்கள் ரெடி பண்ணி கொத்தி லூஸாக்கி பசலை போட்டு நேரத்தோடையெல்லாம் கலந்து விட்டீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் மாதம் முற்பகுதியை நீங்கள் நடலாம். மற்றது எங்கே விதை உள்ளி விதை வெங்காயம் எப்படி வாங்குறீங்களோ அங்கேயே, அதாவது சூப்பர் மார்க்கெட் வழியே விதை உள்ளி வர்றது நான் இன்னும் காணல. ஆனால் பெரும்படியாக அந்த பூக்கண்டு கடை, கார்டன் சென்டர், ஓபி, அமேசான் இதுகளில் நீங்கள் தாராளமாக விதை உள்ளி வாங்கி வச்சா இப்படி நான் பெருசாக காட்டின அந்த உள்ளி பதத்துக்கே நீங்கள் எடுப்பீங்கள். அதை நீங்கள் பாதுகாக்கலாம். பாதுகாத்து இந்த உள்ளியை கூட பாதுகாத்து எடுத்து நடலாம். உடனே அப்படி நடலாமோன்னு சொல்லுவீங்க, தாராளமாக நடலாம். என்ன சொன்னால் ஒரு மாதம் இருக்குது. அந்த ஒரு மாதம் கழிய அந்த விதை உள்ளியை மேலே காய்ச்சதை அப்படியே நட போகிறேன். அதுக்கு தான் இடம் தயார் பண்ண போகிறேன். உங்களை இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உள்ளிண்டிய அளவை பெருப்பிச்சு வைக்கலாம். ஏனென்றால் அதில் நீங்கள் செ- செலுத்துகிற வேலைப்பாடு குறைவு. ஏனெண்டா விண்டருக்குள்ளே வைக்கப்படுகினால தண்ணி விட தேவையில்லை, அது முளைச்சி வரும். அந்த காலத்துக்குள்ளே அவை நல்ல ஃபிட்டாக வேரோடி எல்லாம் ரெடியாக நிற்பர். சமர் வந்தோடனே நல்ல விளைச்சலை தரும். மற்றது விலை கூடிய பொருள், அஹ் விலை பெறுமதியான பொருள், அஹ் ஆரோக்கியமான கட்டாயம் எல்லோரும் சேர்க்க வேண்டிய சாப்பிட வேண்டிய பொருள் என்றபடியினால கூடுதலான மக்கள் அன்பர்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் கூடுதலாக பயிரிடுங்கோ. பால்கனியில் நடலாமா? பால்கனியில் தாராளமாக நடலாம். ஏன்னு சொன்னால் இங்கே அந்த பெயிண்ட் அடிக்க பாவிக்கிற பெரிய வாளி மாதிரி இருக்கும், அஹ் சீமெந்து குழைக்கிற வாளி மாதிரி தொட்டி மாதிரி இருக்கும். அது கூடவே ஒரு நீள் சதுரமாக இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் வாங்கி கொம்போஸ் போட்டு கொஞ்சம் பொச்சு தூளையும் கலந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ளே நீங்கள் பால்கனியில் ஒரு மூன்று நாலு ரெண்டு அடுக்கி விட்டுட்டு அதுக்குள்ளே உள்ளியை நடுங்கோ. மற்றது வச்சு காலம் வெயிட் பண்ணுற நேரத்துக்கு நீங்கள் உள்ளி பெரிய விளைச்சலையும் அறுவடையையும் பெறுவீங்கள். அதனால் உள்ளியை நட்டு எல்லோருமே இப்போ நான் எப்படி பயன்பெறனோ அதே மாதிரி நீங்களுமே அஹ், இன்னும் பல மடங்கு பயன்பெற வேண்டும். பெரிய பெரிய தோட்டங்கள் உள்ள நீங்கள் இன்னும் பயன்பெறுங்கோ. ஏனென்றால் அதே ஒரு கறியாக கூட வைக்கலாம். அஹ், வெந்தய குழம்பு வெங்காயத்தை வச்சு வைக்குமா போல் உள்ளியை கூடவே வச்சு பாருங்க. அந்த டேஸ்ட் பிடிபட்டால் எப்படி விட மாட்டீங்களோ. மற்றது மரக்கறி சாப்பிட்றாக்கள் அவர்கள் கூடுதலாக இந்த உள்ளியை உண்மையிலேயே அஹ், வாக்க காலங்களில் நாங்கள் சாப்பாட்டோடு சேர்க்க வேண்டிய கட்டாயம். அந்த வாயு பறியாமல், மற்றது குளிர் நாடுகளில் நாரிக்குள்ளே பிடிக்குது, முதுகுக்குள்ளே பிடிக்குது அப்படி சொல்கிறதுகள் அதுகளுக்குமே இந்த உள்ளி ரத்த ஓட்டங்களை கூட ஓ ஓட பண்ணுறது அந்த தொழிற்பாடுகளை செய்கிறபடியினால உங்களுக்கு குளிர் நாடுகளில் வாழ்கிற நீங்கள் இன்னும் அதிகமாகவே இந்த உள்ளி அஹ், சாப்பிட வேணும் என்று சொல்லிக்கொண்டு அஹ், இந்த காணொளியை நான் முடித்து கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொளியிலே சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.